என் மக்களே, நான் உங்கள் முருகன். கந்தமலையின் உச்சியில் இருந்து, பழனியின் திருவுருவில், திருச்செந்தூரின் கடற்கரையில் இருந்து நான் எப்போதும் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறேன். உங்கள் ஒவ்வொரு மூச்சையும் ஒவ்வொரு இதயத் துடிப்பையும் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். உங்கள் கண்ணீரும் என் மனதை நனைக்கிறது, உங்கள் சிரிப்பும் என் உள்ளத்தை மகிழ்விக்கிறது. இன்று நான் உங்களிடம் வந்திருப்பது வெறும் ஆசீர்வாதம் அளிக்க மட்டுமல்ல, ஒரு பெரிய ஆபத்து உங்களை நோக்கி வருகிறது என்பதை உங்களுக்கு தெரிவிக்க வந்திருக்கிறேன். அது வெளியிலிருந்து வரும் எதிரியோ பிரச்சனையோ அல்ல, அது உங்கள் உள்ளிருந்தே வளர்ந்து கொண்டிருக்கும் ஒரு நஞ்சு. என் குழந்தையே, உன் மனதில் கோபம் எவ்வளவு பெரிதாக வளர்ந்திருக்கிறது என்று உனக்கு தெரியுமா? அந்த கோபம் சிறிய விஷயங்களுக்காக எழுந்து பெரிய பிரச்சனைகளாக மாறி உன் சந்தோஷத்தை திருடிக் கொண்டிருக்கிறது. உன் நெஞ்சில் பொறாமை எப்படி வேர்விட்டு பரவி உன் நல்ல குணங்களை மறைத்துக் கொண்டிருக்கிறது என்று உனக்கு புரியவில்லை. நான் உன்னை சிறு குழந்தையாக இருந்ததிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் தாயின் வயிற்றில் இருந்த போதே உன்னை ரட்சித்தேன். உன் முதல் அழுகையில் என் காது கவனித்தது. உன் முதல் சிரிப்பில் என் உள்ளம் குதூகலித்தது. உன் முதல் காலடியில் என் சந்நிதியில் உன் தாய் உன்னை கொண்டு வந்து சேர்த்தாள். அப்போது நான் உனக்கு என் ஆசீர்வாதத்தை கொடுத்தேன். ஆனால் இன்று நான் பார்க்கும்போது உன் முகத்தில் அமைதி இல்லை, உன் கண்களில் தெளிவு இல்லை, உன் மனதில் சஞ்சலம் நிறைந்திருக்கிறது. என் பிள்ளை, இது ஏன் நடக்கிறது? உன் வாழ்க்கையில் எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்கின்றன. உன்னை நேசிக்கும் குடும்பம் இருக்கிறது, உன் உழைப்புக்கு மதிப்பு கொடுக்கும் பணி இருக்கிறது, உன் மீது அன்பு கொண்ட நண்பர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் ஏன் உன் மனம் அதிருப்தியில் ஆழ்ந்திருக்கிறது? காரணம் என்னவென்றால், நீ உன் கவனத்தை தவறான இடங்களில் செலுத்துகிறாய். மற்றவர்களுக்கு இருப்பதை பார்த்து பொறாமைப்படுகிறாய். உன்னிடம் இல்லாததை எண்ணி வருந்துகிறாய். உன்னிடம் இருப்பதை மறந்து இல்லாததற்காக கவலைப்படுகிறாய். இதுதான் உன் ஆபத்தின் ஆரம்பம். என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு சொல்கிறேன், இந்த உலகில் ஒவ்வொருவரும் ஒரு தனித்துவமான பாத்திரம், ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்துவமான பாடம், ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்துவமான பரிசு. உன் பயணம் வேறு, மற்றவர்களின் பயணம் வேறு. உன் லட்சியம் வேறு, மற்றவர்களின் லட்சியம் வேறு. ஒரு மரத்தின் இலை மற்றொரு மரத்தின் பூவை பார்த்து ஏன் நான் பூவாக இல்லை என்று வருந்துவதில்லை. ஏனென்றால் அது தன் பங்கை புரிந்து கொண்டிருக்கிறது, அது தன் வேலையை செய்கிறது. அதன் வெற்றி தன் தன்மையை முழுமையாக வெளிப்படுத்துவதில் இருக்கிறது, மற்றவைகளை பிரதிபலிப்பதில் அல்ல. உன் மனதில் ஏற்பட்டிருக்கும் இந்த நஞ்சு உன் எண்ணங்களை மூடி, உன் புத்தியை கலக்கி, உன் இதயத்தை கடினப்படுத்தி வருகிறது. நீ பிரார்த்தனை செய்யும் போது கூட உன் மனம் முழுமையாக அங்கே இருப்பதில்லை. நீ என் சந்நிதியில் நிற்கும் போது கூட உன் எண்ணங்கள் வேறு இடத்தில் அலைந்து கொண்டிருக்கின்றன. என் குழந்தையே, நான் உனக்கு ஒரு மருந்து சொல்கிறேன். அது எளிதானது, ஆனால் நிறைய பயிற்சி தேவைப்படும். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்ததும் உன் இருக்கும் இடத்தை சுற்றிலும் பார். உன் வாழ்க்கையில் இருக்கும் நல்ல விஷயங்களை ஒன்று ஒன்றாக எண்ணிப்பார். உன் கண்கள் பார்க்க முடிகிறது, உன் காது கேட்க முடிகிறது, உன் கை வேலை செய்ய முடிகிறது, உன் கால் நடக்க முடிகிறது. இவையெல்லாம் என் கொடுத்த பரிசுகள். உன் தாய் தந்தையர் உன்னை நேசிக்கிறார்கள். உன் குழந்தைகள் உன் மீது அன்பு கொண்டிருக்கிறார்கள்.
உன் நண்பர்கள் உன் நல்வாழ்வை விரும்புகிறார்கள். உன் வீட்டில் உனக்கு அமைதியும் பாதுகாப்பும் இருக்கிறது. உன் உணவு தினமும் கிடைக்கிறது. உன் உடுக்கும் ஆடை இருக்கிறது. இவையெல்லாம் என் அருளின் வெளிப்பாடுகள். ஆனால் இவற்றை எண்ணுவதற்கு பதிலாக நீ எப்போதும் இல்லாததை எண்ணுகிறாய். மற்றவர்களிடம் இருப்பதை பார்த்து ஏங்குகிறாய். இது உன் மனதில் அசந்துப்தியை விதைக்கிறது. அது வளர்ந்து உன் மகிழ்ச்சியை விழுங்கி விடுகிறது. நான் உனக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். மற்றவர்களின் வெற்றியைக் கண்டு மகிழ்ச்சி அடைய கற்றுக்கொள். அவர்கள் நன்றாக இருக்கும்போது நீயும் மகிழ். அவர்கள் முன்னேறும் போது நீயும் கொண்டாடு. இது உன் இதயத்தை விரிவுபடுத்தும், உன் பிரேமையை பெருக்கும், உன் ஆனந்தத்தை அதிகரிக்கும். பொறாமை என்பது ஒரு நெருப்பு. அது முதலில் உன் மனதை எரிக்கும், பின்பு உன் உறவுகளை எரிக்கும், கடைசியில் உன் வாழ்க்கையையே எரித்துவிடும். ஆனால் அன்பு என்பது தண்ணீர். அது உன் மனதை குளிர்ச்சி அடைய செய்யும், உன் உறவுகளை வளரச் செய்யும், உன் வாழ்க்கையை பசுமையாக மாற்றும். என் பிள்ளையே, நீ ஏன் கோபத்தை இத்தனை நேரம் உன் இதயத்தில் வைத்து வைக்கிறாய்? யாராவது உன்னை காயப்படுத்தினார்களா? அவர்கள் தவறு செய்தார்களா? அதற்காக நீ உன் மனதை விஷமாக மாற்றிக்கொள்கிறாயா? இது ஞானமான முடிவா? கோபம் என்பது ஒரு விருந்தாளி. அது வந்தால் வரட்டும். ஆனால் அதை நிரந்தர வசிப்பிடம் கொடுக்காதே. அது வந்தபின் சீக்கிரம் அனுப்பிவிடு. அதை வைத்து வைத்து அனுபவிக்காதே. அது உன் ஆரோக்கியத்தை கெடுக்கும், உன் அமைதியை கெடுக்கும், உன் ஞானத்தை கெடுக்கும். மன்னிப்பு என்பது உன் மனசுக்கு கொடுக்கும் மருந்து. அது மற்றவர்களுக்காக மட்டுமல்ல, உனக்காகவும் தான். நீ மன்னிக்கும் போது உன் இதயத்திலிருந்து கனமான சுமை இறங்குகிறது. உன் மனம் லேசாகிறது. உன் ஆத்மா சுதந்திரமாகிறது. என் அன்பு குழந்தையே, இந்த உலகம் ஒரு பாடசாலை. இங்கே நடக்கும் ஒவ்வொரு சம்பவமும் உனக்கு ஒரு பாடம். சில பாடங்கள் இனிமையானவை, சில கசப்பானவை. ஆனால் எல்லா பாடங்களுமே உன் ஆத்மீக வளர்ச்சிக்காக வருகின்றன. நீ துன்பப்படும் போது அது உன் பொறுமையை வளர்க்கிறது. நீ சவால்களை சந்திக்கும் போது அது உன் வலிமையை கண்டுபிடிக்க உதவுகிறது. நீ தோல்வியை அனுபவிக்கும் போது அது உன் அடக்கத்தை கற்றுக் கொடுக்கிறது. நீ வெற்றியை அடையும் போது அது உன் நன்றியுணர்வை அதிகரிக்கிறது. எல்லா அனுபவங்களுமே உன் ஆத்ம பரிணாமத்திற்கு அவசியம். அவற்றை வெறுக்காதே, அவற்றிலிருந்து தப்பிக்க முயற்சிக்காதே. அவற்றை ஏற்றுக்கொண்டு, அவற்றிலிருந்து கற்றுக்கொண்டு, அவற்றின் மூலம் வளர்ந்து கொள். உன் வாழ்க்கையில் வரும் சிரமங்கள் உன்னை தகர்க்க வருவதில்லை, அவை உன்னை வலுவாக மாற்ற வருகின்றன. உன் வாழ்க்கையில் வரும் வேதனைகள் உன்னை முறித்துவிட வருவதில்லை, அவை உன்னை நெகிழ்வாக மாற்ற வருகின்றன. என் குழந்தையே, நான் உன்னை எப்போதும் நேசிக்கிறேன். உன் தவறுகளுடன் சேர்த்தும் நேசிக்கிறேன். உன் பலவீனங்களுடன் சேர்த்தும் நேசிக்கிறேன். உன் குறைகளுடன் சேர்த்தும் நேசிக்கிறேன். என் அன்பு நிபந்தனையற்றது. ஆனால் நான் உன்னை நேசிப்பதற்காக நீ உன் தவறுகளில் மூழ்கி இருக்க வேண்டும் என்று அர்த்தமில்லை. நான் உன்னை நேசிப்பதால் தான் உன் முன்னேற்றத்தை விரும்புகிறேன். உன் வளர்ச்சியை ஆசிர்வதிக்கிறேன். உன் மகிழ்ச்சியை ஆதரிக்கிறேன். உன் மனதில் இருக்கும் குப்பைகளை அகற்று.
பழைய கோபங்களை விடு, பழைய வருத்தங்களை விடு, பழைய பயங்களை விடு. அவற்றை பிடித்து வைத்துக் கொண்டு என்ன பயன்? அவை உனக்கு எந்த நன்மையும் செய்வதில்லை. அவை உன் வளர்ச்சியை தடுத்து நிறுத்துகின்றன. மன்னிப்பை கற்றுக்கொள். முதலில் உன்னை மன்னித்துக்கொள். உன் தவறுகளுக்காக உன்னையே தண்டித்துக் கொண்டிருக்காதே. நீ செய்த தவறுகளிலிருந்து கற்றுக்கொண்டு அவற்றை திரும்ப செய்யாமல் இருந்தால் போதும். உன்னை மன்னித்துக் கொண்டு முன்னேறு. பின்பு மற்றவர்களை மன்னி. அவர்கள் உன்னை காயப்படுத்தி இருக்கலாம், ஏமாற்றியிருக்கலாம், நிராகரித்திருக்கலாம். ஆனால் அதற்காக உன் இதயத்தில் விஷத்தை சேமித்து வைக்காதே. அவர்களை மன்னித்து விடு. இது அவர்களுக்கான அறிவுரை அல்ல, உனக்கான மருந்து. நன்றியுணர்வை வளர்த்துக்கொள். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் நடக்கும் நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல். சிறிய விஷயங்களுக்கு கூட நன்றி சொல். காலையில் எழுந்தது, சூரிய ஒளி கிடைத்தது, சுத்தமான காற்று கிடைத்தது, தண்ணீர் கிடைத்தது. இவற்றுக்கெல்லாம் நன்றி சொல். நன்றியுணர்வு உன் மனதை மாற்றும். அது உன் கவனத்தை குறைகளிலிருந்து மாற்றி நிறைகளை பார்க்க வைக்கும். அது உன் வாழ்க்கையில் இதுவரை கவனிக்காத அழகான விஷயங்களை உனக்கு காட்டும். என் பிள்ளையே, உன் இதயத்தை பிரேமையால் நிரப்பு. முதலில் உன் மீதே அன்பு கொள். உன் குறைகளோடு சேர்த்து உன்னை ஏற்றுக்கொள். உன் போராட்டங்களோடு சேர்த்து உன்னை புரிந்து கொள். உன் பயணத்தோடு சேர்த்து உன்னை பொறுமையாக நடத்து. பின்பு உன் குடும்பத்தின் மீது அன்பை பெருக்கு. அவர்களின் குறைகளை பார்ப்பதற்கு பதிலாக அவர்களின் நல்ல குணங்களை பார். அவர்கள் உனக்காக செய்யாததை எண்ணுவதற்கு பதிலாக அவர்கள் உனக்காக செய்ததை நினை. பின்பு உன் நண்பர்கள், சக தொழிலாளிகள், அயலவர்கள், அறிமுகமானவர்கள், அறிமுகமில்லாதவர்கள் எல்லோர் மீதும் அன்பை விரிவுபடுத்து. ஒவ்வொருவரும் ஒரு போராட்டத்தில் இருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் ஒரு வேதனையை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நிர்ணயிக்காதே, அவர்களை விமர்சிக்காதே, அவர்களை மாற்ற முயற்சிக்காதே. அவர்களை அவர்கள் இருக்கும் விதத்தில் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு அன்பும் இரக்கமும் அனுப்பு. உன் வாழ்க்கையின் நோக்கத்தை தெளிவாக வைத்துக்கொள். நீ ஏன் இந்த பூமியில் பிறந்தாய்? என்ன செய்ய வந்தாய்? உன் தனித்துவமான பங்களிப்பு என்ன? இவற்றை யோசித்து தெளிவு பெறு. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் அர்த்தபூர்வமாக இரு. வெறும் நேரத்தை கழிக்காதே, வாழ்க்கையை அனுபவி. ஒவ்வொரு கணத்தையும் முழுமையாக வாழ். நேற்றை பற்றி வருத்தப்படாதே, நாளையை பற்றி கவலைப்படாதே, இன்றை முழுமையாக வாழ். என் குழந்தையே, நான் உன்னிடமிருந்து ஏதேனும் எதிர்பார்க்கிறேனா? நான் உன்னிடமிருந்து அதிக பிரார்த்தனை வேண்டுமா? அதிக பூஜை வேண்டுமா? அதிக காணிக்கை வேண்டுமா? இல்லை. நான் உன்னிடம் வேண்டுவது ஒன்றே ஒன்றுதான். நீ மகிழ்ச்சியாக இரு, நீ அமைதியாக இரு. உன் மகிழ்ச்சியே என் மகிழ்ச்சி, உன் அமைதியே என் திருப்தி, உன் முன்னேற்றமே என் பெருமை, உன் வெற்றியே என் ஆனந்தம். நீ நன்றாக இருந்தால் எனக்கு வேறு எதுவும் வேண்டாம். ஆனால் நீ துன்பப்படும் போது என் இதயமும் வலிக்கிறது. நீ கோபப்படும் போது என் மனமும் அமைதி இழக்கிறது. நீ பயப்படும் போது என் ஆத்மாவும் கலங்குகிறது. உன் நிலை என் நிலையை பாதிக்கிறது.
இதனால்தான் நான் உன்னிடம் இன்று வந்து இப்படி பேசுகிறேன். உன் மனதிலுள்ள இருளை அகற்றி ஒளியை நிரப்ப வந்திருக்கிறேன். உன் இதயத்திலுள்ள வெறுப்பை அகற்றி அன்பை விதைக்க வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, இனிமேல் ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்ததும் என்னை நினை, எனக்கு நன்றி சொல். உன் நாள் நன்றாகப் போகும்படி என்னிடம் வேண்டு. இரவு படுக்கும் முன் என்னை நினை. நாள் முழுவதும் நடந்த நல்ல விஷயங்களுக்கு என்னிடம் நன்றி சொல். உன் மனதில் கெட்ட எண்ணங்கள் வரும்போது என்னை நினை. என் திருநாமத்தை உச்சரி, முருகா என்று சொல். உடனே அந்த கெட்ட எண்ணங்கள் ஓடிவிடும். என் அருள் உன் மனதை சுத்தப்படுத்தும். உன் மனதில் பயம் வரும்போது என்னை நினை. நான் எப்போதும் உன் கூடவே இருக்கிறேன். எந்த ஆபத்தும் உன்னை தீண்ட முடியாது. என் காப்பு உன் மீது இருக்கிறது. உன் மனதில் கோபம் வரும்போது என்னை நினை. கோபம் என்பது ஒரு நெருப்பு. அதை அடக்க முயற்சித்தால் அது உள்ளுக்குள்ளே எரிந்து கொண்டே இருக்கும். அதை என்னிடம் ஒப்படை. நான் அதை ஏற்றுக்கொண்டு அமைதியை உனக்கு கொடுப்பேன். உன் மனதில் சோகம் வரும்போது என்னை நினை. வாழ்க்கையில் துன்பம் வரும், அது இயற்கை. ஆனால் அதில் மூழ்கியிருக்காதே. என்னை நினைத்து என் தோளில் சாய்ந்து கொள். உன் கண்ணீரை என் மேல் சொரிந்துவிடு. நான் உன் வேதனையை ஏற்றுக்கொண்டு ஆறுதலை உனக்கு கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையும் நிரந்தரமானது அல்ல. மகிழ்ச்சியும் நிரந்தரமல்ல, துன்பமும் நிரந்தரமல்ல. எல்லாம் கடந்து போகும். இதை உணர்ந்து கொண்டால் உன் மனம் சமநிலையில் இருக்கும். நல்ல காலத்தில் அகங்காரம் கொள்ளாதே, கெட்ட காலத்தில் நம்பிக்கை இழக்காதே. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நபரும் ஒரு காரணத்திற்காக வருகிறார். சிலர் உனக்கு அன்பை கொடுக்க வருகிறார்கள், சிலர் உனக்கு பாடம் கற்றுக் கொடுக்க வருகிறார்கள், சிலர் உன் வலிமையை சோதிக்க வருகிறார்கள், சிலர் உன் பொறுமையை வளர்க்க வருகிறார்கள். ஒவ்வொருவரையும் ஒரு ஆசிரியராக பார். அவர்கள் கற்றுக் கொடுக்கும் பாடத்தை கற்றுக்கொண்டால் அவர்கள் உன் வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்வார்கள். பாடத்தை கற்காமல் இருந்தால் அதே பாடத்தை கற்றுக் கொடுக்க வேறு ஆசிரியர்கள் வருவார்கள். எனவே உன் வாழ்க்கையில் வரும் சவால்களை சபிக்காதே, அவற்றை வரவேற்று அவற்றிலிருந்து கற்றுக்கொள். ஒவ்வொரு சவாலும் உன்னை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வருகிறது. ஒவ்வொரு பிரச்சினையும் உன் மறைந்திருக்கும் திறமைகளை வெளிக்கொணர வருகிறது. என் குழந்தையே, உன் மனதில் இருக்கும் எதிர்மறை எண்ணங்களை அகற்ற ஒரு எளிய வழி சொல்கிறேன். தினமும் மற்றவர்களுக்கு உதவி செய். ஒரு சிறிய உதவியாக இருந்தாலும் பரவாயில்லை. யாராவது கஷ்டப்படுகிறார்களா? அவர்களுக்கு உதவு. யாராவது தனிமையில் இருக்கிறார்களா? அவர்களுடன் பேசு. யாராவது கோபத்தில் இருக்கிறார்களா? அவர்களை அமைதிப்படுத்து. மற்றவர்களுக்கு செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் உன் மனதை சுத்தப்படுத்தும். அது உன் இதயத்தில் மகிழ்ச்சியை விதைக்கும். அது உன் ஆத்மாவில் திருப்தியை கொண்டு வரும். மற்றவர்களின் முகத்தில் வரும் சிரிப்பு உன் மனதில் ஆனந்தத்தை நிரப்பும். செய்தவுடன் அதை மறந்துவிடு. நான் இதைச் செய்தேன், அதை செய்தேன் என்று பெருமை கொள்ளாதே. அதேபோல் நன்றி எதிர்பார்க்காதே, பலன் எதிர்பார்க்காதே. வெறும் அன்பினால் செய். இதுதான் நிஷ்காம கர்மம். இதுதான் உன் ஆத்மாவை உயர்த்தும்.
என் பிள்ளையே, உன் உடம்பையும் பேணிக்கொள். அது என் கொடுத்த ஒரு கோயில். அதை சுத்தமாக வைத்துக்கொள். நல்ல உணவு உண், போதுமான தண்ணீர் குடி, சரியான நேரத்தில் தூங்கு, வியாயாமம் செய், இயற்கையில் நேரம் செலவிடு. உன் உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் உன் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். உன் மனம் ஆரோக்கியமாக இருந்தால் உன் ஆத்மாவும் பிரகாசமாக இருக்கும். உன் ஆத்மா பிரகாசமாக இருந்தால் உன் வாழ்க்கையும் அர்த்தபூர்வமாக இருக்கும். தியானம் செய். ஒவ்வொரு நாளும் சிறிது நேரம் மௌனமாக உட்கார். உன் மூச்சை கவனி. உன் மனதில் வரும் எண்ணங்களை கவனி. ஆனால் அவற்றோடு ஒட்டிக்கொள்ளாதே. அவை வந்தால் வரட்டும், போனால் போகட்டும். நீ வெறும் சாட்சியாக இரு. தியானம் உன் மனதை கட்டுப்படுத்த உதவும். அது உன் எண்ணங்களின் வேகத்தை குறைக்கும். அது உன் உணர்வுகளின் அலைச்சலை அமைதிப்படுத்தும். தியானத்தின் மூலம் நீ உன் உண்மையான சுயத்தை அறிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் வரும் இன்பம் துன்பம் இரண்டையும் சமமாக ஏற்றுக்கொள். இன்பம் வந்தால் அதில் மூழ்கிவிடாதே, அது கடந்து போகும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். துன்பம் வந்தால் அதில் முறிந்து விடாதே, அதுவும் கடந்து போகும் என்பதை உணர்ந்து கொள். இந்த சமநிலையே ஞானம். இதுதான் மோட்சத்திற்கான வழி. இதுதான் என் கொடுக்கும் மிகப்பெரிய பாடம். இன்பத்திலும் துன்பத்திலும் சம உணர்வோடு இருப்பவன் என் அன்பிற்குரியவன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் புனிதமானது. ஒவ்வொரு சுவாசமும் என் அருளின் அடையாளம். ஒவ்வொரு இதயத் துடிப்பும் என் நேசத்தின் நினைவூட்டல். இதை உணர்ந்து கொண்டால் உன் வாழ்க்கை ஒரு நிரந்தர பிரார்த்தனையாக மாறும். நீ எங்கே இருந்தாலும், என்ன செய்து கொண்டிருந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. நீ கைவிடப்பட்டவன் இல்லை. நீ அன்பற்றவன் இல்லை. நீ என் பிள்ளை. நீ என் அன்பின் வெளிப்பாடு. நீ என் ஆசீர்வாதத்தின் பெறுநர். உன் மனதில் இருக்கும் சந்தேகங்களை அகற்றிவிடு. உன் திறமைகள் மீது நம்பிக்கை வை. உன் எதிர்காலம் மீது நம்பிக்கை வை. உன் வழியில் நம்பிக்கை வை. நீ வெற்றி பெறுவாய். நீ மகிழ்ச்சியை அடைவாய். நீ அமைதியை பெறுவாய். ஆனால் இதற்கு நீ உன் பங்கை செய்ய வேண்டும். உன் மனதை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். உன் இதயத்தை அன்பால் நிரப்பிக் கொள்ள வேண்டும். உன் ஆத்மாவை உயர்த்தி கொள்ள வேண்டும். என் அருள் எப்போதும் உன் மீது பொழிந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் அதை பெற உன் மனம் தயாராக இருக்க வேண்டும். என் குழந்தையே, இனிமேல் ஒவ்வொரு நாளும் புதிய நாளாக ஆரம்பி. நேற்றைய தவறுகளை இன்றும் சுமந்து கொண்டு வராதே. நேற்றைய வெற்றிகளை இன்றைய சோம்பலுக்கு காரணமாக ஆக்காதே. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு. ஒவ்வொரு கணமும் ஒரு புதிய ஆரம்பம். உன் வாழ்க்கையை நீ எப்படி வாழ்கிறாய் என்பதை பொறுத்தே உன் மகிழ்ச்சி இருக்கிறது. வெளியிலிருந்து வரும் எதுவும் உன் உண்மையான மகிழ்ச்சியை குலைக்க முடியாது. உண்மையான மகிழ்ச்சி உன் உள்ளிருந்தே வரும். அதை கண்டுபிடி, அதை வளர்த்துக்கொள்.
என் பிள்ளையே, உன் பயணம் இன்னும் நீண்ட தூரம் இருக்கிறது. இதுவரை நீ நடந்த தூரத்தை பார்த்து பெருமைப்படு. இனிமேல் நடக்க வேண்டிய தூரத்தை பார்த்து உற்சாகப்படு. ஒவ்வொரு அடியும் உன்னை இலக்கிற்கு நெருக்கமாக கொண்டு செல்கிறது. நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். உன் நல்ல நேரங்களில் உன் மகிழ்ச்சியை பெருக்க, உன் கடினமான நேரங்களில் உன் துன்பத்தை குறைக்க நீ என்னை அழைத்தால் நான் உடனே வந்து விடுவேன். நீ என்னை நினைத்தால் நான் உன் அருகில் இருப்பேன். என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடமிருந்து விடை பெறுகிறேன். ஆனால் நான் உன்னை விட்டு எங்கும் போவதில்லை. நான் எப்போதும் உன் இதயத்தில் இருக்கிறேன். என் ஆசீர்வாதம் எப்போதும் உன் மீது இருக்கிறது. என் அன்பு எப்போதும் உன்னை சுற்றி இருக்கிறது. இனிமேல் பயப்படாதே, கவலைப்படாதே. உன் வாழ்க்கையை நம்பிக்கையுடன் வாழ். உன் இதயத்தை அன்புடன் நிரப்பு. உன் மனதை அமைதியுடன் வைத்துக்கொள். நீ மகிழ்ச்சியாக இரு. நீ ஆரோக்கியமாக இரு. நீ வெற்றியாளனாக இரு. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் இன்னும் ஒரு கேள்வி இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். நான் இத்தனை சொன்னாலும் உன் உள்ளத்தில் ஒரு ஐயம் இருக்கிறது. இதெல்லாம் நடைமுறையில் எப்படி செய்வது என்று நீ கேட்கிறாய். உன் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். முதலில் உன் காலையின் முதல் எண்ணத்தை மாற்று. படுக்கையிலிருந்து எழுந்ததும் முதலில் என்ன நினைக்கிறாய்? இன்றைய வேலைகளை நினைக்கிறாயா? நேற்றைய பிரச்சனைகளை நினைக்கிறாயா? இனிமேல் இப்படி செய்யாதே. எழுந்ததும் முதலில் என்னை நினை. முருகா, இன்று எனக்கு ஒரு புதிய நாள் கொடுத்தாய், நன்றி என்று சொல். பின்பு உன் குடும்பத்தை பார். அவர்கள் நல்லா இருக்கிறார்களே என்று மகிழ். உன் வீட்டில் அமைதி இருக்கிறதே என்று மகிழ். உன் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதே என்று மகிழ். இப்படி 5 நல்ல விஷயங்களை எண்ணி நன்றி சொல். இது உன் மனநிலையை மாற்றிவிடும். உன் வேலைக்கு செல்லும் போது வழியில் பார்க்கும் ஒவ்வொரு மனிதரையும் ஒரு சகோதரனாக பார். அவர்களுக்கு மனதில் வாழ்த்து சொல். இந்த அண்ணா நல்லா இருக்கட்டும், இந்த அக்கா மகிழ்ச்சியா இருக்கட்டும் என்று நினை. நீ சொல்லவில்லை என்றாலும் பரவாயில்லை, மனதில் நினைந்தாலே போதும். அவர்களுக்கு உன் நல்ல அதிர்வுகள் போய்ச் சேரும். உன் வேலையிடத்தில் முதலில் உன் இடத்தை சுத்தம் செய். உன் மேஜையை நேர்த்தியாகவை, உன் சாமான்களை ஒழுங்காகவை. சுத்தமான சூழல் சுத்தமான மனதை உருவாக்கும். ஒழுங்கான வெளி ஒழுங்கான உள்ளத்தை உண்டாக்கும். உன் சக பணியாளர்களிடம் முதலில் புன்னகையுடன் வணக்கம் சொல். அவர்கள் மனநிலை எப்படி இருக்கிறது என்று பார். யாராவது கவலையாக இருக்கிறார்களா? அவர்களிடம் என்னங்க, எப்படி இருக்கீங்க என்று அக்கறையுடன் கேள். உன் அக்கறை அவர்களுக்கு ஆறுதலாக இருக்கும். உன் வேலையை ஒரு வழிபாடாக செய். நீ என்ன வேலை செய்தாலும் அதை முழு மனதுடன் செய். அதில் என்னை காண முயற்சி செய். உன் வேலையின் மூலம் மற்றவர்களுக்கு எப்படி நன்மை நடக்கிறது என்பதை நினை. உன் உழைப்பின் மூலம் எப்படி உலகம் சிறிதளவாவது நல்லதாக மாறுகிறது என்பதை உணர். மதிய உணவு நேரத்தில் தனியாக உட்கார்ந்து உன் உணவை நிதானமாக சாப்பிடு. ஒவ்வொரு கவளத்தையும் நன்றியுடன் சாப்பிடு. உணவு கொடுத்த நான், உணவை தயாரித்த கைகள், உணவை வளர்த்த மண் எல்லாவற்றுக்கும் நன்றி சொல். உன் உணவு உன் உடம்பை வலுவாக்கி, உன் மனதை தெளிவாக்கி, உன் ஆத்மாவை உயர்த்தட்டும் என்று பிரார்த்தி.
மாலையில் வீடு திரும்பும்போது நாள் முழுவதும் நடந்த நல்ல விஷயங்களை நினைத்துப்பார். ஏதாவது தவறு செய்தாயா? யாரையாவது காயப்படுத்தினாயா? ஏதாவது வாய்ப்பை இழந்தாயா? இருந்தால் மன்னிப்பு கேள். மனதார மன்னிப்பு கேள். நாளை அதே தவறு செய்ய மாட்டேன் என்று உறுதி எடுத்துக்கொள். வீட்டிற்கு வந்ததும் உன் குடும்பத்தினரிடம் அன்புடன் பேசு. அவர்களின் நாள் எப்படி போனது என்று கேள். அவர்களின் சந்தோஷத்தில் பங்கு கொள். அவர்களின் கவலையில் பங்கு கொள். குடும்பம் என்பது உன் முதல் ஆலயம். அங்கே அன்பு இல்லாமல் வெளியில் என்ன அன்பு காட்டினாலும் பயனில்லை. இரவு உணவிற்கு முன் குடும்பத்தோடு சேர்ந்து அமர். ஒருவரோடு ஒருவர் நாளின் அனுபவங்களை பகிர்ந்து கொள். ஒருவருக்கொருவர் ஆதரவு கொடு. குடும்பம் என்பது ஒரு சிறிய சமுதாயம். அங்கே ஒற்றுமை இருந்தால் உலகிலும் ஒற்றுமை பிறக்கும். தூங்கும் முன் உன் கட்டிலில் படுத்துக்கொண்டு கண்களை மூடு. நாள் முழுவதும் நடந்த ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்கும் என்னிடம் நன்றி சொல். முருகா, இன்று நீ எனக்கு கொடுத்த எல்லாவற்றிற்கும் நன்றி. நாளை இன்னும் நல்லவனாக இருக்க உதவி செய் என்று சொல்லி தூங்கு. என் குழந்தையே, இப்படி நீ வாழ ஆரம்பித்தால் ஒரு மாதத்திலேயே உன் வாழ்க்கையில் மாற்றம் தெரியும். உன் கோபம் குறையும், உன் பொறாமை குறையும், உன் பயம் குறையும். அதற்கு பதிலாக உன் அன்பு பெருகும், உன் அமைதி பெருகும், உன் மகிழ்ச்சி பெருகும். ஆனால் இதை செய்வதில் சிரமம் இருக்கும். முதல் சில நாட்கள் கடினமாக இருக்கும். உன் பழைய பழக்கங்கள் உன்னை இழுக்கும். உன் பழைய எண்ணங்கள் உன்னை குழப்பும். அப்போது என்னை நினை. முருகா, எனக்கு வலிமை கொடு என்று கேள். நான் உனக்கு தைரியம் கொடுப்பேன். மற்றவர்கள் உன் மாற்றத்தை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். சிலர் உன்னை கேலி செய்யலாம். இவன் எப்படி மாறிவிட்டான் என்று சொல்லலாம். அவர்களை பொருட்படுத்தாதே. உன் மாற்றம் உன் வாழ்க்கைக்காக, உன் மகிழ்ச்சிக்காக, உன் அமைதிக்காக. நீ மாறிய பிறகு மற்றவர்களும் உன்னிடமிருந்து நல்லவற்றை கற்றுக்கொள்வார்கள். உன் அமைதி அவர்களுக்கும் அமைதியை கொடுக்கும். உன் அன்பு அவர்களிலும் அன்பை விதைக்கும். இப்படி நீ ஒரு சிறிய விளக்காக மாறி உன் சுற்றியுள்ள இருளை அகற்றுவாய். என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தில் எழும் ஒவ்வொரு எண்ணத்தையும் கவனி. கெட்ட எண்ணம் வந்தால் உடனே அதை நிறுத்து. இல்லை, இந்த எண்ணம் எனக்கு நல்லதல்ல என்று சொல். அதற்கு பதிலாக ஒரு நல்ல எண்ணத்தை நினை. இப்படி தினமும் பயிற்சி செய்தால் உன் மனம் நல்ல எண்ணங்களுக்கு ஒரு நல்ல வீடாக மாறும். உன் பேச்சையும் கவனி. கெட்ட வார்த்தைகள் சொல்லாதே. யாரையும் புறம் பேசாதே. அவமானப்படுத்தாதே. கோபத்தில் கூட மரியாதையான வார்த்தைகளையே பயன்படுத்து. உன் வார்த்தைகள் மற்றவர்களை குணப்படுத்த வேண்டும், காயப்படுத்தக் கூடாது. உன் செயல்களையும் கவனி. எப்போதும் நல்லது செய்ய முயற்சி செய். தவறு தெரிந்தும் செய்யாதே. சிறிய தவறு என்று நினைத்து செய்யாதே. சிறிய தவறுகள் சேர்ந்து பெரிய பாவமாக மாறும். எப்போதும் நேர்மையான வழியில் நட.
ஓட்டைக்கு பணம் போனாலும் பரவாயில்லை, நேர்மைக்கு ஓட்டை போடக்கூடாது. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் சோதனைகள் வரும், அது இயற்கை. அந்த சோதனைகளை வரவேற்று எதிர்கொள். ஒவ்வொரு சோதனையும் உன்னை வலுவாக மாற்ற வருகிறது. அதில் தோற்காமல் வெல்ல முயற்சி செய். வெல்ல முடியாவிட்டாலும் கற்றுக்கொள். பணம் இல்லை என்று வருத்தப்படாதே. பணம் வந்து போகும், ஆனால் நல்ல குணம் உன்னோடு நிலைத்திருக்கும். உடல் நலம் கெட்டால் கவலைப்படாதே. உடம்பு ஒரு கருவி மட்டுமே. அது கெட்டால் என் கொடுத்த ஆத்மா மட்டும் கெடுவதில்லை. மற்றவர்கள் உன்னை தவறாக புரிந்து கொண்டால் மனம் வருந்தாதே. நீ உண்மையாக இருந்தால் போதும். எல்லோரும் உன்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவசியமில்லை. நான் உன்னை புரிந்து கொண்டிருக்கிறேன், அது போதும். இனிமேல் ஒவ்வொரு வருடமும் என் 6 அடிமனைகளுக்கும் வா. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழநி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர் சோலை. ஒவ்வொரு இடத்திலும் வெவ்வேறு அனுபவம் உனக்கு கிடைக்கும். ஒவ்வொரு இடத்திலும் உன் வெவ்வேறு பிரச்சனைகளுக்கு நான் தீர்வு காட்டுவேன். ஆனால் என்னை கோயிலில் மட்டும் தேடாதே. நான் எல்லா இடத்திலும் இருக்கிறேன். ஒரு குழந்தையின் சிரிப்பில் நான் இருக்கிறேன். ஒரு தாயின் அன்பில் நான் இருக்கிறேன். ஒரு பூவின் நறுமணத்தில் நான் இருக்கிறேன். ஒரு பறவையின் பாட்டில் நான் இருக்கிறேன். எங்கெல்லாம் அழகு இருக்கிறதோ அங்கெல்லாம் நான் இருக்கிறேன். என் பிள்ளையே, நீ ஏன் இத்தனை கவலைப்படுகிறாய்? உன் எதிர்காலத்தை பற்றி ஏன் பயப்படுகிறாய்? நான் இருக்கிறேன் என்றால் உனக்கு என்ன கவலை? நீ நல்ல வழியில் நடந்தால் நான் உன் எதிர்காலத்தை பார்த்துக் கொள்வேன். நீ உண்மையாக இருந்தால் நான் உன் பாதையை சுமூகமாக்குவேன். உன் குழந்தைகளின் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதே. அவர்களுக்கு நல்ல மதிப்புகளை கற்றுக்கொடு. அவர்களுக்கு அன்பையும் மரியாதையையும் கற்றுக்கொடு. அவர்களுக்கு உழைப்பின் மகத்துவத்தை கற்றுக்கொடு. பின்பு அவர்களை என்னிடம் ஒப்படை. நான் அவர்களையும் பார்த்துக் கொள்வேன். உன் பெற்றோரை நன்றாக பார்த்துக்கொள். அவர்கள் உன்னை வளர்த்த கடனை மறக்காதே. அவர்கள் வயதாகிவிட்டார்கள். அவர்களுக்கு உன் பொறுமை தேவை. அவர்கள் சில நேரம் மறந்துவிடலாம். சில நேரம் திரும்ப திரும்ப அதே கதையை சொல்லலாம். அவர்களை பொறுமையுடன் கேட்டுக்கொள். அவர்கள் உன்னை அன்புடன் நடத்தியது போல் நீயும் அவர்களை அன்புடன் நடத்து. உன் மனைவியை மரியாதையுடன் நடத்து. அவள் உன் வாழ்க்கை பங்காளி மட்டுமல்ல, உன் ஆத்மீக வளர்ச்சியிலும் பங்குதாரள். அவளுடைய கருத்துக்களை கேள். அவளுடைய உணர்வுகளை மதி. அவளுடைய கனவுகளை ஆதரி. நீங்கள் இருவரும் சேர்ந்து ஒரு அழகான வாழ்க்கையை உருவாக்குங்கள். என் குழந்தையே, உன் சமுதாயத்திற்கும் நீ பங்களிப்பு செய். உன் ஊரில் என்ன பிரச்சனை இருக்கிறது, அதற்கு தீர்வு காண உதவி செய். எல்லாம் செய்ய வேண்டும் என்று இல்லை. உன் வசதிக்கு ஏற்ப சிறிது செய். ஒரு மரம் நட்டாலும், ஒரு குப்பையை எடுத்து போட்டாலும், ஒரு ஏழை குழந்தைக்கு கல்வி கொடுத்தாலும் போதும். சமுதாயம் நல்லா இருந்தால் நீயும் நல்லா இருப்பாய். உன் நாட்டை நேசி, உன் தமிழ் மொழியை நேசி, உன் பண்பாட்டை நேசி. ஆனால் மற்ற மொழிகளையும் மற்ற பண்பாடுகளையும் மதி. எல்லா மொழிகளும் அழகானவை, எல்லா பண்பாடுகளும் மதிப்புமிக்கவை. வேறுபாடுகளில் அழகை கண்டு, ஒற்றுமையில் வலிமையைக் கண்டு வாழ். என் அன்பு குழந்தையே, நீ இந்த உலகில் ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டுமே இருக்கிறாய். அந்த காலத்தை அர்த்தபூர்வமாக வாழ். ஒவ்வொரு நாளும் நல்லது ஒன்றைச் செய். ஒவ்வொரு நாளும் ஒருவரையாவது மகிழ்விக்க முயற்சி செய். ஒவ்வொரு நாளும் உன்னை விட சிறிது நல்லவனாக மாற முயற்சி செய். இப்படி வாழ்ந்தால் நீ இந்த உலகை விட்டு போகும்போது ஒரு நல்ல நினைவை விட்டுச் செல்வாய்.
உன் வாழ்க்கையின் இறுதியில் நான் நல்லா வாழ்ந்தேன், எல்லோரையும் நேசித்தேன், எல்லோருக்கும் உதவினேன் என்று சொல்லக்கூடியதாக இரு. இதுதான் வெற்றிகரமான வாழ்க்கை. பணம் சேர்ப்பதோ பதவி அடைவதோ இல்லை. மனதில் அமைதியும் இதயத்தில் அன்பும் ஆத்மாவில் திருப்தியும் இருப்பதுதான் வெற்றி. ஓம் முருகாய நம, ஓம் ஷண்முகாய நம, ஓம் குமாராய நம, ஓம் சரவணபவாய நம, ஓம் கந்தாய நம, ஓம் ஸ்கந்தாய நம. என் அன்பு பிள்ளையே, என் ஆசீர்வாதங்களோடு நான் இப்போது செல்கிறேன். உன் வாழ்க்கை மலர்களால் நிறைந்து, மகிழ்ச்சியால் பொலிந்து, அன்பால் நிரம்பி, அமைதியால் நிழல் கொண்டு, என் அருளால் சுடர்விட்டு பிரகாசிக்கட்டும். நீ எப்போதும் மகிழ்ச்சியுடன் இரு என் குழந்தையே. என் அன்பு எப்போதும் உன்னோடு இருக்கிறது. வேல் வீரவேல் ஒரு வழிபாடாக செய். நீ என்ன வேலை செய்தாலும் அதை முழு மனதுடன் செய். அதில் என்னை காண முயற்சி செய். உன் வேலையின் மூலம் மற்றவர்களுக்கு எப்படி நன்மை நடக்கிறது என்பதை நினை. உன் உழைப்பின் மூலம் எப்படி உலகம் சிறிதளவாவது நல்லதாக மாறுகிறது என்பதை உணர். மதிய உணவு நேரத்தில் தனியாக உட்கார்ந்து உன் உணவை நிதானமாக சாப்பிடு. ஒவ்வொரு கவளத்தையும் நன்றியுடன் சாப்பிடு. உணவு கொடுத்த நான், உணவை தயாரித்த கைகள், உணவை வளர்த்த மண் எல்லாவற்றுக்கும் நன்றி சொல். உன் உணவு உன் உடம்பை வலுவாக்கி, உன் மனதை தெளிவாக்கி, உன் ஆத்மாவை உயர்த்தட்டும் என்று பிரார்த்தி. மாலையில் வீடு திரும்பும்போது நாள் முழுவதும் நடந்த நல்ல விஷயங்களை நினைத்துப் பார். ஏதாவது தவறு செய்தாயா? யாரையாவது காயப்படுத்தினாயா? ஏதாவது வாய்ப்பை இழந்தாயா? இருந்தால் மன்னிப்பு கேள். மனதார மன்னிப்பு கேள். நாளை அதே தவறு செய்ய மாட்டேன் என்று உறுதி எடுத்துக்கொள். வீட்டிற்கு வந்ததும் உன் குடும்பத்தினரிடம் அன்புடன் பேசு. அவர்களின் நாள் எப்படி போனது என்று கேள். அவர்களின் சந்தோஷத்தில் பங்கு கொள். அவர்களின் கவலையில் பங்கு கொள். குடும்பம் என்பது உன் முதல் ஆலயம். அங்கே அன்பு இல்லாமல் வெளியில் என்ன அன்பு காட்டினாலும் பயனில்லை. இரவு உணவிற்கு முன் குடும்பத்தோடு சேர்ந்து அமர். ஒருவரோடு ஒருவர் நாளின் அனுபவங்களை பகிர்ந்து கொள். ஒருவருக்கொருவர் ஆதரவு கொடு. குடும்பம் என்பது ஒரு சிறிய சமுதாயம். அங்கே ஒற்றுமை இருந்தால் உலகிலும் ஒற்றுமை பிறக்கும். தூங்கும் முன் உன் கட்டிலில் படுத்துக்கொண்டு கண்களை மூடு. நாள் முழுவதும் நடந்த ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்கும் என்னிடம் நன்றி சொல். முருகா, இன்று நீ எனக்கு கொடுத்த எல்லாவற்றிற்கும் நன்றி. நாளை இன்னும் நல்லவனாக இருக்க உதவி செய் என்று சொல்லி தூங்கு. என் குழந்தையே, இப்படி நீ வாழ ஆரம்பித்தால் ஒரு மாதத்திலேயே உன் வாழ்க்கையில் மாற்றம் தெரியும். உன் கோபம் குறையும், உன் பொறாமை குறையும், உன் பயம் குறையும். அதற்கு பதிலாக உன் அன்பு பெருகும், உன் அமைதி பெருகும், உன் மகிழ்ச்சி பெருகும். ஆனால் இதை செய்வதில் சிரமம் இருக்கும். முதல் சில நாட்கள் கடினமாக இருக்கும். உன் பழைய பழக்கங்கள் உன்னை இழுக்கும். உன் பழைய எண்ணங்கள் உன்னை குழப்பும். அப்போது என்னை நினை. முருகா, எனக்கு வலிமை கொடு என்று கேள். நான் உனக்கு தைரியம் கொடுப்பேன்.
மற்றவர்கள் உன் மாற்றத்தை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். சிலர் உன்னை கேலி செய்யலாம், இவன் எப்படி மாறிவிட்டான் என்று சொல்லலாம். அவர்களை பொருட்படுத்தாதே. உன் மாற்றம் உன் வாழ்க்கைக்காக, உன் மகிழ்ச்சிக்காக, உன் அமைதிக்காக. நீ மாறிய பிறகு மற்றவர்களும் உன்னிடமிருந்து நல்லவற்றை கற்றுக்கொள்வார்கள். உன் அமைதி அவர்களுக்கும் அமைதியை கொடுக்கும். உன் அன்பு அவர்களிலும் அன்பை விதைக்கும். இப்படி நீ ஒரு சிறிய விளக்காக மாறி உன் சுற்றியுள்ள இருளை அகற்றுவாய். என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தில் எழும் ஒவ்வொரு எண்ணத்தையும் கவனி. கெட்ட எண்ணம் வந்தால் உடனே அதை நிறுத்து. இல்லை, இந்த எண்ணம் எனக்கு நல்லதல்ல என்று சொல். அதற்கு பதிலாக ஒரு நல்ல எண்ணத்தை நினை. இப்படி தினமும் பயிற்சி செய்தால் உன் மனம் நல்ல எண்ணங்களுக்கு ஒரு நல்ல வீடாக மாறும். உன் பேச்சையும் கவனி. கெட்ட வார்த்தைகள் சொல்லாதே, யாரையும் புறம் பேசாதே, அவமானப்படுத்தாதே. கோபத்தில் கூட மரியாதையான வார்த்தைகளையே பயன்படுத்து. உன் வார்த்தைகள் மற்றவர்களை குணப்படுத்த வேண்டும், காயப்படுத்தக் கூடாது. உன் செயல்களையும் கவனி. எப்போதும் நல்லது செய்ய முயற்சி செய். தவறு தெரிந்தும் செய்யாதே. சிறிய தவறு என்று நினைத்து செய்யாதே. சிறிய தவறுகள் சேர்ந்து பெரிய பாவமாக மாறும். எப்போதும் நேர்மையான வழியில் நட. ஓட்டைக்கு பணம் போனாலும் பரவாயில்லை, நேர்மைக்கு ஓட்டை போடக்கூடாது. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் சோதனைகள் வரும். அது இயற்கை. அந்த சோதனைகளை வரவேற்று எதிர்கொள். ஒவ்வொரு சோதனையும் உன்னை வலுவாக மாற்ற வருகிறது. அதில் தோற்காமல் வெல்ல முயற்சி செய். வெல்ல முடியாவிட்டாலும் கற்றுக்கொள். பணம் இல்லை என்று வருத்தப்படாதே. பணம் வந்து போகும், ஆனால் நல்ல குணம் உன்னோடு நிலைத்திருக்கும். உடல் நலம் கெட்டால் கவலைப்படாதே. உடம்பு ஒரு கருவி மட்டுமே. அது கெட்டால் என் கொடுத்த ஆத்மா மட்டும் கெடுவதில்லை. மற்றவர்கள் உன்னை தவறாக புரிந்து கொண்டால் மனம் வருந்தாதே. நீ உண்மையாக இருந்தால் போதும். எல்லோரும் உன்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவசியமில்லை. நான் உன்னை புரிந்து கொண்டிருக்கிறேன், அது போதும். இனிமேல் ஒவ்வொரு வருடமும் என் 6 அடிமனைகளுக்கும் வா. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழநி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர் சோலை. ஒவ்வொரு இடத்திலும் வெவ்வேறு அனுபவம் உனக்கு கிடைக்கும். ஒவ்வொரு இடத்திலும் உன் வெவ்வேறு பிரச்சனைகளுக்கு நான் தீர்வு காட்டுவேன்.